எட்டி பார்.
<laughs> அது அப்படியா வரும்? ஃபர்ஸ்ட் அடி வேற இல்ல.
என்ன படம் அது? நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டி பார்த்தேன் பார்க்கல, இந்த தெம்மாங்கு பாட்டை கேட்டு ஏண்டி இன்னும் ஏண்டி இன்னும் காணல. இங்க ஒன்னும் இன்னும் ஒன்னும் இன்னும் புரியல கண்மணிமா. என்ன பாட்டு விஜய் தங்கச்சிமா?
மேலிருந்து எட்டி எட்டி பாக்குதுன்னு தோணல.
ம், ஹம்மிங் கரெக்டு தான், ஆனா வரிகள் இல்லை.
அதான் என்ன, ஆனா உங்க வரி தப்பு.
அது என்ன படம்னு தெரியலையா?
மணி 7, 8 பின்னும் ஊரடங்கி அதான்.
7, 8 ஆன பின்பும் ஊரடங்கி போன பின்பும். செம்ம செம்ம. இந்த லைக் பண்ணாதனால உலகெல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. சாருங்க அருண் தம்பி இங்கே தான் இருக்கீங்களா?
<laughs>
ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. அருண் தம்பி இரவுல லைவ் போட்டாலும் பரவாயில்ல, அப்படியே இருங்க. நான் இன்னொரு சேனல் அந்த ஃபர்ஸ்ட் இதில் போட்டீங்களா, நான் இன்னொரு சேனல்லேருந்து நான் வந்து அதில் ஷார்ட்ஸ் வீடியோவில் போகும்போது பச்சை மிளகாய் பச்சை மிளகாய்னு ஒன்று வரும். அருண் தம்பி, அது ஏன் பாசக்கார அண்ணன் இருக்குல்ல, அந்த இதுதான் சேனல் தான். அதில் நான் பகலில் போடுவேன் லைவு. இந்த லைவ் ஒரே லைவ் தான், ஈவினிங் 6:30 டு இரவு 9:30 வரைக்கும். அதையும் சப்போர்ட் பண்ணீங்க அருண் தம்பி. நான் 2 ஐடியிலேருந்து வந்து சப்போர்ட் பண்ணுவேன், 2 சேனல்லேருந்தையும். அதுவும் ஜெசின் பாசக்கார அண்ணன் சேனலும் சப்ஸ்கிரைபர் ஏறுது. 65 தான் இருந்தது, இப்போ பார்க்குறேன் 207 இருக்குது. Thank you thank you.
மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும். கரெக்டா போடுங்க. நன்றி கண்மணி சிஸ்டர். அதுல 2 லைன், இதுல 2.
நான் எடுக்க அந்த பாட்டு, நான் எடுக்க அந்த பாட்டை.
சோறு தண்ணி வேணும்னு தோணல. எடுங்க.
முதல் வரி என்ன?
அதான் மணி 7 8 ஆன பின்னும் தானே வரும்.
அப்படிலாம் போய் போட்டா வராது. அதுல சோம்ல கண்மணிமா அப்படியே சோம்ல போய் அந்த வரிகளை மைக்கை தட்டி சொல்லி அப்படியே காப்பி பண்ணி அனுப்பி விடுங்க. அருண் தம்பி உங்களுக்கு பாடல் எடுக்க தெரியுமா?
அது குரோம் இல்லையா?
ஓகே, நான் கமெண்ட்ஸ் போடுங்க, நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே அருண் தம்பி. அருண் தம்பி பாடல் எடுக்க தெரியுமா உங்களுக்கு? பின்ன யாருது நினச்சிக்கிட்டீங்க கண்மணிமா? பச்சை மிளகா என் சேனல் தான் அது. அதோட மேலே தான் ஜெஸ்ஸின் பாசக்கார அண்ணன்னு இருக்கும், உள்ள வந்து பச்சை மிளகாயின்னு தான் இருக்கும். ஏன் உங்க இதில் கமெண்ட் போட்டிருக்கேன், அதை கண்டுக்கவே மாட்டீங்க.
அதேமாரி இட்ஸ் மீயும் போய் அதை கண்டுக்கவே இல்லை, அது ஒரு சேனலா அப்படின்னு விட்டுட்டு.
நீங்க தெருவுக்கு 4 சேனல் வைப்பீங்க. ஒண்ணுன்னே நாங்க கண்டுகிட்டு இருக்க முடியுமா?
இல்லை, நான் மாற்ற போகிறேன். இதில் வந்து வியூஸ் வர மாட்டேங்குது விஜய் தங்கச்சிம்மா. அது போட்டு 10 நிமிஷத்தில் ஒரு 100 பேர் காமிக்குது இந்த பக்கம். 100 பேர் 150 பேர் காமிக்குது.
ம்.
இன்னைக்கு என்ன பண்ணணும், போட்டோம் பாருங்க, போட்டோம்னா 150 பேர் காமிச்சுது.
ம்.
அதில் புசுக்குன்னு தங்க சரவணன் என்ன பண்ணா, அனைவருக்கும் வணக்கம், நான் தான் தங்க சரவணன் தான். மில்லுலேருந்து போடுறான், ஐயோ வாயை திறக்காதடா வாயை திறக்காதன்னு திறந்துட்டான். திறந்த வேகத்துக்கு அப்படியே சீரோவில் வந்து பாருங்க. அட ஏன்டா கம்ப்ளீட் இந்த சேனல் நான் வாய்ஸ் காட்டாமல் வச்சிருக்கேன், என் தங்கச்சி போட்டா மட்டும் வச்சு.
<chuckles>
அண்ணா வணக்கம், நல்லா இல்லை அண்ணா வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஜெனிதா.
செம்பருத்தி படமா அது? 2 கமெண்ட் இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜெனிஷா தங்கச்சிமா லைக் பண்ணிக்கோங்கோ. Will and wish the same from you.
பாட்டு பண்ணல 7, 8 ஆன பின்னும். 8.
வரல அது.
மணி 7, 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும்.
அம்மா பாட்டு எடுக்கவோ ஆடவோ தெரியாது எனக்கு. எனக்கும் அதே கதை தான், நான் எடுப்பேன்.
பாடவோ பாடவோ தெரியாது.
17வது லைக்.
ஆனா ரசிக்க, பாராட்ட தெரியும்.
ம், thank you. ரொம்ப நேரமா 16வது லைக்லேயே இருக்கேன்.
இன்னொரு மொற சொல்லுங்க.
ம்.
ஏன் தூக்கம் தூக்கமா வருது?
ஏன் நேற்று போறேன்ட்டு போயிட்டீங்க, மனசு சரியில்லைன்னு?
மனசு சரியில்லண்ணா. நம்ம உயிருக்கு உயிரான தோழிய பிளாக் பண்ணும்போது கவல வரும்ல. அந்த கவலையும் இருந்தது. அப்புறம் வந்து
எங்க?
என்னது எங்க? ஃபோன்ல தான்.
எங்க?